அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த கோதுமை புட்டும் அதுக்கு காம்பினேஷனான கரீஸில் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, அதையும் விட நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்க போகுது. ஸோ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தான் இந்த வீடியோ செஞ்சிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பிட்டோடு சாப்பிட்ற மாதிரி பருப்பு கறி எப்படி ஈஸியாக சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்காக வேண்டி 1.5 கப் அளவில் பருப்பு எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு முதலாவதாக ஒரு பாதி வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 4-5 வெள்ளை பூண்டையும் வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. வெள்ளைப்பூண்டு சேர்க்குறதுல பார்த்தீங்கன்னா பருப்பு கறியோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமாக ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம சரியான அளவில் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா பால் ஊற்றி வரும்போது பருப்பு கறி தண்ணித்தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். பருப்பை வேக வைக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பருப்பும் அதுக்கு வச்சிருந்த தண்ணியும் சரியான மட்டத்துக்கு வரும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளலாம். அப்போது தான் பருப்பு கடையிற அளவுக்கு நல்லா வெந்து வரும். இது மாதிரி மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் தண்ணி எல்லாமே நமக்கு வற்றி வந்துடும். நீங்கள் பருப்பு கடையிறதுக்கு முதல் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இது மாதிரி ஒரு ஸ்பூனால் லேசாக பருப்பை இது மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் இருக்கிற போது தான் அந்த பருப்பை வந்து நல்லா கடைய முடியுமா இருக்கும். இன்கேஸ் நீங்கள் தண்ணியோட கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா வீடியோவில் பார்க்குற அளவுக்கு நல்லாவே நம்மளால் கடைஞ்சி எடுக்க முடியாது. எந்த அளவுக்கு பருப்பை நல்லா கடையிறீங்களோ அப்போதான் பிட்டோட, இடியப்பத்தோட, பானோட சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான பருப்போட கன்சிஸ்டன்சி நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து அதையுமே நல்லா பருப்போட மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அண்ட் முதலாவதாக நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் நீங்கள் சேர்க்கும் போதும் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாமல் வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பருப்பு கட்டித்தன்மை இல்லாமல் அந்த கறியோட டெக்ஸ்சர் வந்து நமக்கு நல்ல சீரான முறையில் கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அண்டு ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்ததோடையே நீங்கள் முதலாவது தேங்காய் பால், அதாவது கட்டி தேங்காய் பால்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்து லேசாக இது மாதிரி கிளறி விட்டுடுங்க. நீங்கள் வீடியோவில் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நான் 2 தேங்காய் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நல்லாவே மிக்ஸ் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி ரொம்ப அதிகமாக பால் சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க வச்சிடாமல் லேசாக தளாவி விட்டீங்க அப்படின்னா பால் எதுவும் தெரிஞ்சு போகாமல் சூப்பராக பருப்பு கறி செட் ஆகிடும்.
அடுத்ததாக பருப்பு கறியை எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியும் போது ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கறியோட டேஸ்ட்டும் இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். வெங்காயம் நல்லாவே பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கருகி போயிடாமல் அழகான பொன்னிறமாக வரும்போது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் இது மாதிரி நல்லாவே கலந்து விட்டுடுங்க. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா பருப்பு கறிக்கு நல்ல அழகான கலர் கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது ஃப்ளேமை நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி மிளகாய்த்தூள் கருகிட்டு அப்படின்னா கறியோட வாசமாக இருக்கட்டும் டேஸ்ட்டாக இருக்கட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக போயிடும். ஸோ நம்ம சேர்த்துருந்த மிளகாய்த்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதே லோ ஃப்ளேமில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏன் கடைசியாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறோம் அப்படின்னா ஆரம்பத்திலே சேர்த்துட்டோம்னா சம்டைம் அது கருகி போயிடும். அண்ட் பருப்பு கறியிலே பார்த்தீங்கன்னா இந்த கட்டர் தூள் எல்லாமே கருத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டியதை நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கிறேன். அது கூடவே 4-5 பச்சை மிளகாவை வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அதோட கலர் மாறாமல் கறியில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா இது மாதிரி பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பருப்பு கறியோடு இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. அதுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இடியப்பத்தோடையும் பிட்டோடையும் அதே மாதிரி ரோஸ் பானோட சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான பருப்பு கறி அட்டகாசமாக ரெடி ஆகிரும். அடுத்ததாக கிழங்கு கறி, அதாவது பால் சொதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போது பாதி வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கலர் மாறும்போது, அதாவது கண்ணாடி பதம் வரும்போது அதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது எல்லாத்தையுமே கருகி போகாமல் அதே ஆயிலில் லேசாக வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு 3-4 உருளைக்கிழங்கை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி இது மாதிரி அதே ஆயிலில் லேசாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். ஃபைனலாக உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி உருளைக்கிழங்கு 100% நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நமக்கு கறிக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ரெண்டாவது தேங்காய் பால் 1 கப் அளவு சேர்த்து அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன்.
எப்போவுமே நீங்கள் உருளைக்கிழங்கு கறி செய்யும்போது கிழங்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பு சேர்த்துக்கொள்ளணும். நம்ம சேர்த்திருந்த தேங்காய் பால் லேசாக சூடாகிட்டு வரும்போதே கட்டியான தேங்காய் பால், அதாவது முதலாவது தேங்காய் பாலை சேர்த்து ரொம்ப கொதிக்க வச்சிடாம வீடியோவில் காட்டுற மாதிரி லேசாக தலா விட்டுடுங்க. அது கூடவே 5-6 பச்சை மிளகாவை 2ஆ வெட்டி இது மாதிரி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி ஃபைனலாக பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்க்கறதுனால இந்த கறியில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பச்சை கலர் அப்படியோ மாறாமல் அதே மாதிரி இருக்கும். கறியும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு முட்டையை நல்லா இது மாதிரி பீட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா பால் கொதிக்கும் போது லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுடுங்க. முட்டை சேர்த்த உடனேயும் அது வேகிறதுக்கு முதலே ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக கிளறி விட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற இந்த பால் கறி இருக்குது இல்லையா, இது தண்ணி தன்மை இல்லாமல் நல்ல திக்னஸாக நல்ல அழகான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தான் தேங்காய் பால் ஊற்றினாலும் எவ்வளோ தான் கட்டி தேங்காய் பால் ஊற்றினாலும் கறியோட டெக்ஸ்சர் வந்து திக்னஸாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு முட்டை சேர்த்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான அல்டிமேட்டான ஒரு பால் சொதி, அதாவது உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆக்கிடலாம். இது முன்ன சொன்ன மாதிரி இடியப்பம், பிட்டு, அதே மாதிரி பான் இறைச்சி கறியோடு சாப்பிட்றதுக்கெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஸ்ரீலங்கன் பாபத் கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆல்ரெடி இந்த ரெசிபி நான் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். ஸோ பாபத் கறி செய்கிறதுக்காக வேண்டி 1 கிலோ பாபத்தை பழம், புளி, அதே மாதிரி உப்பு, மஞ்சள் தூள் போட்டு 10 விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் தான் வேக வச்சு எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் என்ன அப்படிங்கிறத அடுத்ததாக பார்த்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூளை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்தோமோ அதே அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஜீரகத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. எப்போவுமே பாபத் கறி செய்யும்போது ஜீரகத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கறியோட டேஸ்ட்டும் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கரம் மசாலா இருந்தால் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து இது எல்லாமே பாபத்தோட மிக்ஸ் ஆகுற மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அடுத்ததாக கறி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நச்சீரகம், அதே மாதிரி 3-4 ஏலக்காய், கருவேப்பட்டை, இது எல்லாமே லேசாக எண்ணெயில் பொரியும் போது ஒரு பாதி வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவோ இல்லாட்டி அதை விட கொஞ்சம் குறைவாக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்க. கட்டாயமாக ரம்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. என்கிட்ட ரம்பை இல்லாததுனால நான் சேர்த்துக்கொள்ளலை. ஸோ இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு, அதாவது வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த பாபத்தில் இருந்து வர்ற வாசம் எதுவுமே இல்லாமல் கறி வந்து இன்னுமே நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா, அதாவது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் உள்ள தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பாபத்துக்கு பழம் புளி போட்டு வேக வச்சதுனால அதுலேயும் புளி இருக்கும் இல்லையா. ஸோ நீங்கள் தக்காளி சேர்க்கும் போது அளவாக சேர்த்துக்கொள்ளுங்க.
தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை அதே எண்ணெயில் லேசாக பொரிய வச்சிடலாம். இது மாதிரி எண்ணெயில் மிளகாய் தூள் சேர்க்கறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போதான் நம்ம செய்ய போகிற பாபத் கறியோட கலர் வந்து நல்ல அழகான ரெட்டிஷ் கலரில் நமக்கு கிடைக்கும். மிளகாய்த்தூள் நல்லா பொரிஞ்சு வரும்போது மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பாபத் எல்லாத்தையுமே சட்டியில் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லாவே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் பாபத்தில் இருக்கிற மசாலா பவுடர்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் லேசாக ரோஸ்ட் ஆகி வரும். நம்மளோட கறியும் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி வாசமாகவும் இருக்கும். பொதுவாக பிட்டுக்கு இடியப்பம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிரேவியாக இருந்தால், அதாவது நம்ம செய்ய போகிற கறி கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 1 கப் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் இது நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எகெயின் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எண்ணெயும் கறியுமா நல்லா திரண்டு சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே தின்னணும்னு ஆசை வரும் நமக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல், அதாவது 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த ஜீரகத்தூளை லேசாக தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த கறியோட வாசமாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், அட்டகாசமாக இருக்கும், சொல்லவே தேவையில்ல. பொதுவாக இந்த இடியப்பம் பிட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைச்சி கறி பாபத் கறி தான் அல்டிமேட் காம்பினேஷன் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் பிட்டு செஞ்சு பாபத் கறியோடு சாப்பிட்டு பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க, அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக வறுத்த கோதுமை பிட்டு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி மாவு எப்படி வறுக்கிறது, அதை என்ன மாதிரி மெத்தடில் குழைக்கிறதுன்னு ஒரு தனி வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்த டவுட்டை இந்த வீடியோவை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு இந்த கிளிப்பை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்ததாக எப்படி ஈஸியாக இந்த வறுத்த கோதுமை பிட்டு, அதாவது மணி மணியாக மாவு எப்படி குழைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம் வாங்க. ஸோ பிட்டு செய்கிறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வறுத்த கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். ஸோ அதுக்கு முதலாவதாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லாவே மாவும் உப்பும் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி இருக்கிற மாவில் கொஞ்சம் போல் ஒரு பவுல்லையோ அப்படி இல்லாட்டி கப்லையோ தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. மணிமணியாக மாவு குழைக்கணும் அப்படின்னா இதுதான் முக்கியமான டிப்ஸ். அது எப்படி என்னத்துக்காக யூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ நம்ம எடுத்திருக்கிற மாவை குழைக்கிறதுக்காக வேண்டி 100% கொதிக்கிற சுடுதண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போதான் நம்ம செய்ய போகிற புட்டு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். அதுலேயும் வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம எடுத்திருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லாவே பெதறி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இது மாதிரி பெதறும் போது கையால் நம்ம மாவை பிடிச்சோம் அப்படின்னா உதிர பதத்துக்கு நீங்கள் மாவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்றாலே போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, மாவு குழைக்கிறதுக்கு சம்டைம் குழஞ்சி போயிடும்.
அதுக்கப்புறமா ஒரு பிளெண்டர் கப் எடுத்துக்கொள்ளுங்க. 3 அப்படி இல்லாட்டி 4 ஸ்பூன் வார அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இந்த 2.5 கிலோ மாவையுமே நான் ஒரு 20 நிமிஷத்துலேயே குழச்சி எடுத்துட்டேன். அவ்வளவு ஈஸியான மெத்தட். ஸோ நம்ம ஆல்ரெடி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவை நம்ம எடுத்திருக்கிற பிளெண்டர் கப்லேயே சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி பிளெண்டர் கப்பில் நீங்கள் பல்ஸ் தான் பண்ணணும். ஒரு செகண்ட் 2 செகண்டுக்கு அதிகமாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் மாவு சம்டைம் குழஞ்சி போயிடும். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி 2 இல்லாட்டி 3 பல்ஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த பிளெண்டர் கப்பில் இருக்கிற மாவை பார்த்தீங்கன்னா மணி மணியாக உதிரி உதிரியாக சூப்பராக நம்ம மாவு குழைச்சிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரு 2-3 பேருக்கு புட்டு செய்கிறதா இருந்தால் நம்ம ஒரு 10-15 நிமிஷத்துலேயே ஈஸியாக புட்டு செஞ்சிடலாம். ஸோ இன்னும் ஒருக்கா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லணுன்றதுக்காக வேண்டி சொல்லி தந்துடுறேன். எகெயின் அதே மாதிரி பிளெண்டர் கப்பில் மாவு போட்டுக்கொள்ளுங்க. நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த மாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இது மாதிரி குழைச்ச மாவோட மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த பிளெண்டர் கப் பிளேட்லலாம் அந்த மாவு இறுகாமல் குழஞ்சி போகாமல் வாரத்துக்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி 2 இல்லாட்டி 3 பல்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா மணி மணி மாதிரி நமக்கு மாவை ஈஸியாக குழச்சி எடுத்துடலாம். வறுத்த கோதுமை புட்டுக்கு எப்போவுமே தேங்காய் பூ சேர்த்து அவிச்சா மட்டும்தான் அதில் வாசனை வீடு ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி கப்லேயோ அப்படி இல்லாட்டி குழல்லையோ நீங்கள் எதில் பிட்டு செய்ய போகிறீங்களோ அதில் கொஞ்சம் போல் தேங்காய் பூ சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம குழைச்சிருக்கிற மாவை இது மாதிரி சேர்த்துக்கலாம். பொதுவாக நான் எப்போவுமே கப்பில் தான் செய்வேன். பட் உங்களுக்காக நான் வந்து குழல்லையும் செஞ்சிருக்கிறேன். நீங்கள் இது எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்க்கில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு பிட்டு செய்கிற மெத்தடை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. தண்ணி 100% நல்லா கொதிச்சு வர ஆவியில் புட்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் புட்டு குழைக்கிறதுக்கும் புட்டு செய்கிறதுக்கும் கஷ்டம்னு நினைப்பீங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பப்படை சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக அசால்ட்டாக செஞ்சிருவீங்க. இதுவே நீங்கள் சமைக்கிற பக்குவம் இல்லாதவங்களாக இருந்தால் கூட, பிகினராக இருந்தால் கூட எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் சூப்பராக 100% சரியான முறையில் இதே மெத்தடில் பிட்டு செஞ்சு எடுத்துடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்களா இருந்தால், அதுவும் டின்னருக்கு வராங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்ரீலங்கன் பிட்டு டின்னர் ரெசிபியை செஞ்சு அசத்திடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், அதே மாதிரி பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.